Welcome to Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன். நான் சிக்கன் கிரேவி நிறைய டைப் செய்வேங்க. அதில் இது ஒரு டைப்பு, இதில் வந்து காமிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை மட்டும் போதும். ஒரு பெரிய வெங்காயமாக 2 வெங்காயமாக எடுத்திருக்கேன். தக்காளி 2 தக்காளி. அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சிக்கன் பொடி எடுத்திருக்கேன். அதனால் சிக்கன் பொடியில் நிறைய உப்பு இருக்கும். அதனால் அந்த உப்பை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். பாதி தான் போடுவேன், பார்த்துக்கிட்டு போடுவேன். அது காமிக்கிறதுக்காண்டி உங்களுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அப்புறம் ஆஸ் யூஸ்வல் வந்து கறி மசாலா தூள். அவ்வளோதாங்க. இது ஒரு தேவையான பொருட்கள். அப்புறம் வந்து ஒரு 1/2 kg chicken எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து லெமன் போட்டு கழுவிருக்கேன். இது சிக்கனோ மட்டனோ எதுக்கு கழுவுனாலும் சரி, நீங்கள் மஞ்சள் உப்பு போட்டு கழுவிட்டு கடைசியாக லெமன் போட்டு கழுவுங்க. அந்த கவுச்சி ஸ்மெல்லே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்ச கையோடையே நான் வந்து பிரியாணி இலையும் போட்டுக்கிறேன். பிரியாணி இலை வந்து வெடிக்கட்டும். பிரியாணி இலை வந்து கலர் மாறட்டும். கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு காமிக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனு அந்த மசாலா எல்லாமே வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா பெரட்டி அந்த மசாலா வாடை ஃபுல்லாக போயிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் எல்லா மசாலாவும் இதில் அப்படியே தட்டிடுறேன். அவ்வளோதான். இனி வந்து சிம்லேயே வச்சு நல்லா அந்த எண்ணெய் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். சிக்கன் நல்லா மசாலாலாம் இதாகிடுச்சு. கொஞ்சம் வந்து நல்லா மசாலா வாடைலாம் போயிடுச்சு. எப்போவுமே அடி ஓட்ட கிண்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வற்றி சிக்கன் நல்லா வெந்து எப்படி சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க. சும்மா தக தக தகன்னு இருக்கா, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு கூட இந்த இது நல்லா. இதை கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரச சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் தூவிக்கோங்க. கொத்தமல்லி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொத்தமல்லியை மட்டும் தூவிட்டு நல்லா ஒரு 2 கிளறு கிளறிட்டேன். மூடினீங்கன்னா சுவையான சிக்கன் வறுவல், கிரேவி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதில் பெப்பர் தூள் வேணால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா கொஞ்சோண்டு கடைசியாக பெப்பர் தூள் தூவிக்கோங்க. எனக்கு இந்த ஸ்டேஜோட போதும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you, bye.